ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இதை பண்ணுங்க, அதுக்கு உண்டான இதையும் சொல்றாரு. அவர் சொல்றது வந்து கரெக்டா இருக்கு, எனக்கு கரெக்டா இருக்கு ரொம்ப. இப்போ இன்னைக்கு நான் அந்த யூடியூப் இதுல பார்த்ததுனால எனக்கு இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்று வளர்ச்சியும் சவால்களும் ஒருங்கே இருக்கும். தொழில், பணவரவு, குடும்ப உறவுகள் மற்றும் உடல் நலத்தில் சில முன்னேற்றங்கள் காணலாம். எந்த முடிவையும் சிந்தித்து எடுக்க வேண்டும். தொழில் மற்றும் பணியிடம். வேலை செய்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல நாள். தொழில் முனைவோருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். வியாபாரம் வளர்ச்சி காணும். புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வது நல்லது. ஆனால் அனைத்து விவரங்களையும் ஆய்வு செய்ய வேண்டும். பணிச்சுமை அதிகரிக்கலாம். திட்டமிட்ட முறையில் செயல்படுவது அவசியம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கலாம். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு இன்று நல்ல நிலையில் இருக்கும். புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். ஆழ்ந்த ஆய்வு அவசியம். பழைய கடன்களை அடைப்பதற்கு நல்ல நாள். தேவையற்ற செலவுகளை குறைத்து பண சேமிப்பை மேம்படுத்துவது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் நல்ல ஒற்றுமை காணலாம். ஆனால் சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் பொறுமையாக பேசினால் பிரச்சனைகள் தீரும். உறவினர்கள் உங்கள் முடிவுகளுக்கு ஆதரவளிக்கலாம். பெரியவர்களின் ஆலோசனை பயனளிக்கும். காதல் வாழ்க்கை. காதலர்களுக்கு இன்று நல்ல நாள். உறவுகள் மேலும் வலுவாகும். திருமண முயற்சிகள் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. புதிய உறவுகளை தொடங்க விரும்புபவர்களுக்கு நல்ல நாள். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். உணவில் கட்டுப்பாடு அவசியம். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பயணங்களில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 6, 9. அதிர்ஷ்ட நேரம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. பரிகாரம் விஷ்ணுவை வழிபட்டு அன்னதானம் செய்யவும். இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும்.